அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அரக்கோணம் தொகுதியில் திமுக வெற்றி, பாமக தோல்வி. தமிழகத்தில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்று முடிந்தது. இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட்டது. திமுக கூட்டணியே தமிழகத்தில் வலிமையான மெகா கூட்டணி என அனைவராலும் கூறப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி இறுதியாக கூட்டணியை ஒருங்கிணைத்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியிலும் மிகப்பெரிய கட்சிகள் கூட்டணியை உருவாக்கி போட்டியிட்டன. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்பட்டது. இதற்கு காரணம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் என அனைத்திலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்று அதிக இடங்களை கைப்பற்றி இருந்தது. அதே சமயத்தில் கூட்டணி அமைக்கப்பட்ட பின்பு கூட்டணி கட்சிகளின் பலத்தை பொறுத்து தமிழகத்தில் திமுக கூட்டணியானது இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இடங்களையும், அதிமுக கூட்டணி இரண்டிலிருந்து ஏழு இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி இரண்டிலிருந்து ஆறு இடங்களை பெறும் என்றும் கூறப்பட்டது. தேர்தல் முடிந்த பின்பு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இடங்களையும், அதிமுக இரண்டிலிருந்து நான்கு இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிலிருந்து இரண்டு இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதில் பதினாறு தொகுதிகளில் இழுபறி நிலவும் என்றும், இதில் அதிகபட்ச வாய்ப்பு திமுகவிற்கே உள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் திருத்தணி, அரக்கோணம் தனி, சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்று உள்ளது.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி அறுபத்தி மூன்று பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இந்த தொகுதியில் கணிசமாக இவர்களே வாழ்கிறார்கள். குறிப்பாக முப்பத்தி மூன்று சதவீதம் வன்னியர்கள் இங்கு வசிப்பதாக கூறப்படுகிறது. இவர்களை அடுத்து இரண்டாவது கணிசமாக வசிக்கக்கூடிய மக்கள் பறையர்களே. பறையர்களை தொடர்ந்து முதலியார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், செங்குந்தர்கள், செங்குந்த முதலியார்கள் மற்றும் ரெட்டியார்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களே இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் இருந்து வருகிறார்கள். அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் திரு ஜெகத்ரட்சகன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திரு விஜயன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமகவின் சார்பில் வழக்கறிஞர் திரு பாலு அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரின் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதுவரையில் இங்கு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அதிகபட்சமாக ஐந்து முறையும், திமுக மூன்று முறையும், அதிமுக இரண்டு முறையும், பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் தலா ஒரு முறையும் வெற்றி பெற்று உள்ளன. அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரையிலும் அது திமுகவின் கோட்டை என்றே பலராலும் அழைக்கப்பட்டு வருகிறது. சிட்டிங் எம்பியான ஜெகத்ரட்சகன் அவர்களே மீண்டும் இங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இடம்பெற்றவுடன் பாட்டாளி மக்கள் கட்சியே இங்கு வெற்றி பெறும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வந்தது. அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரையிலும் ஜெகத்ரட்சகன் வெற்றி பெறுவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அவரிடம் திமுகவிற்கே நிதி வழங்கும் அளவிற்கு மிகப்பெரிய பணக்காரர். அவர் அந்த தொகுதியில் அனைத்து வேட்பாளர்களுக்கும் கூட எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுத்து வெற்றி பெறலாம். இதேபோன்று அதிமுகவை பொறுத்தவரையிலும் இங்கு அதிமுகவிற்கும் கணிசமான வாக்கு வங்கி இருந்தாலும் கூட வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான வாக்கு வங்கி இல்லை என்றே கூறலாம்.
திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி இடம்பெற்று உள்ளன. குறிப்பாக வட மாவட்டங்களில் விசிக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கே அதிக அளவு வாக்கு வங்கி உள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுபான்மையினரினுடைய வாக்கு வங்கி இந்த தொகுதியிலும் இந்த மூன்று வாக்கு வங்கியே நிறைந்துள்ளது. பட்டியலின மக்களின் வாக்குகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் திமுகவிற்கு அப்படியே இடம்பெயர்கிறது. இதேபோன்று சிறுபான்மையின மக்களினுடைய வாக்கும் அப்படியே இடம்பெயர்கிறது. இது போக ஜெகத் ரட்சகன் அவர்களும் வன்னியர் சமூகத்தைச் சார்ந்தவரே. எனவே வன்னியர் சமூகம் முப்பத்தி மூன்று சதவீதம் இங்கு வசித்தாலும் கூட வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா கட்சி என மூன்றாக பிரிகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் பாமகவிற்கு செல்வாக்கு உள்ளதால் முப்பத்தி மூன்று சதவீத வன்னியர் வாக்குகளில் அதிகபட்சமாக பாமகவிற்கு சென்றாலும் கூட ஜெகத் ரட்சகனுக்காக இந்த தொகுதியில் பத்து சதவீத வாக்காவது வன்னியர் வாக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுக கூட்டணிக்கு வன்னியர்களின் வாக்கு இரண்டு சதவீதம் பிரிவதாக கூறப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் பன்னெண்டு சதவீதம் வாக்கு பிரிந்தாலும் கூட ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இங்கு உள்ளது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெற்றுவிடும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான பாலு அவர்கள் மிகப்பெரிய வேட்பாளர் என்றும் இவரை நம்பி வன்னியர்கள் அனைவரும் வாக்களித்து விடுவார்கள் என்றும் இதுபோக மற்ற சமூகத்தினரும் வாக்களித்து விடுவார்கள் என்றும் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இவர்கள் வேண்டுமானால் கூறிக்கொள்ளலாம், பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு இரண்டாவது இடத்தை பெறுவதே கடினம். இரண்டாவது இடத்திற்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையே மிகப்பெரிய போட்டி நிலவுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி இங்கு திமுகவே வெற்றி பெறும். திமுகவின் வேட்பாளரான ஜெகத் ரட்சகன் அவர்களே அரக்கோணம் தொகுதியில் அதிகபட்ச வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள். இரண்டாவது இடத்திற்கு பாமக மற்றும் அதிமுகவிற்கு இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது.
நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பெறுகின்றது.
நன்றி.